உறவுகளுக்கு வணக்கம். இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு எழுபது குட்டி மைலம்பாடி குட்டி இருக்குது தேனியில். யாருக்கு இந்த குட்டிகள் வந்து வேணும் அப்படின்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே நல்ல குட்டிங்க, நல்லா மேயிற குட்டிங்க. எல்லா குட்டிகளும் வந்து ஒரு பத்து கிலோ, பதினோரு கிலோ, பன்னெண்டு கிலோ, பதிமூணு கிலோ இந்த மாதிரியான குட்டிகள். விலைவாசியும் கம்மியாக தான் இருக்குது. பதிமூணு ரூபாய்க்கும் இருக்குது, பன்னெண்டு ரூபாய்க்கும் இருக்குது ஜோடி. நீங்கள் மொத்தமாக எடுக்கணும்னு யாருக்கு வந்து பண்ணை ஆட்கள் வந்து ஐம்பது குட்டி அறுபது குட்டின்னு எடுக்கணுமோ இருக்கிற குட்டிகளில் திரண்ட குட்டிகளாக பார்த்து எடுத்துக்கலாம். இது தேனி மாவட்டம். எல்லாம் பூரா ஒரிஜினல் மயிலம்பாடிக, நல்ல வாட்ட சாட்டமாக இருக்குது. நாட்டுக்குட்டிகளும் உள்ள ஒரு நாலு குட்டிகள் இருக்குது. வெள்ளாடும் ஒரு ரெண்டு மூணு குட்டிகள் இருக்குது. இந்த மயிலம்பாடியில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது குட்டிகள் இருக்குது.